கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களை மிகவும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த சிலுவையின் ஆசீர்வாதங்களை குறித்து நாம் தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். இன்றைக்கும் இருபத்தி ஏழாவது நாளாக எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் பிற்பகுதியும் பதினாறாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தின் பிற்பகுதி, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையையும் அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேர கடவோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு இரக்கத்தை தருகிறார். அந்த ஆண்டவராய் இயேசு நமக்கு கிருபையை தருகிறார். முதல் பதினேழு நாட்களிலே நாம் வசனங்களை தியானிக்கும் பொழுது அந்த சிலுவையின் மூலமாய் கிடைத்த நன்மைகள், ஆசீர்வாதங்கள், உயர்வுகள், விடுதலைகளை குறித்து நாம் தியானித்தோம். அதன் பிறகு பதினெட்டு முதல் இருபத்தி ஆறாவது நாள் வரையிலும் இயேசுவின் கடைசி நிமிடங்களில், கடைசி நாட்களில் அவர் ஜனங்களுக்கும் சீஷர்களுக்கும் சொன்ன வார்த்தைகளை கடைபிடிக்க வேண்டிய காரியங்களை நாம் தியானிக்கும்படி கர்த்தர் கிருபை கொடுத்தார். அதிலே இன்றைக்கும் ஆண்டவர் சொல்கிற வார்த்தை என்ன தெரியுமா? அந்த கிருபையை நாம் பெறுகிறோம், அந்த இரக்கத்தை நாம் பெறுகிறோம். கடந்த மூன்று தினங்கள் சோதனையிலிருந்து கர்த்தர் நம்மை விடுவிப்பார். ஏன்? அவர் சோதிக்கப்பட்டவர். சோதனையிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற ஜனங்களுடைய வேதனைகளையும் நிலைமைகளையும் அவர் புரிகிறார். அதனால் சோதனைகளை மேற்கொள்ள பலன் தருவார். உபத்திரவத்திலும் நிலைத்திருங்கள் என்றெல்லாம் தியானித்தோம். அதன் வரிசையிலே இன்றைக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது, எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவருமாயிருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் சோதிக்கப்படுகிற பொழுதெல்லாம் இயேசுவும் நினைத்து பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? எனக்கும் இதே போன்ற சோதனை வந்தது, என் ஜனத்திற்கும் இதே போல சோதனை வருகிறது. எனக்கு வந்த சோதனையின் வலிகளையும் வேதனைகளையும் எனக்கு நான் நன்றாய் அறிந்திருக்கிறேன். என் ஜனங்கள் இவ்வளவு வேதனைப்படுகிறார்களே என்று நம்முடைய கஷ்டத்தை புரிகிற ஆண்டவர் அவர் நம்மை உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறார். அவர் நமக்கு சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? சோதனைகள் வரும் பொழுது பொறுமையாய் இருங்கள், சோதனைகளை சகித்துக் கொள்ளுங்கள், சோதனைகளை தாண்டி செல்வதற்கு பலத்தை தருவார். அடுத்த வார்த்தை சொல்லுகிறது, ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையையும் அடைகிறோம். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு இரக்கத்தை தருகிறார். எப்பொழுது இரக்கம் வேண்டுமோ, எப்பொழுது சகாயம் வேண்டுமோ ஏற்ற நேரத்தில் அவைகள் சரியாய் நமக்கு கொடுக்கப்படும். அது முன்கூட்டியும் அல்ல, தாமதமாகவும் அல்ல. எப்பொழுது நமக்கு கிருபை வேண்டுமோ, எப்பொழுது இரக்கம் வேண்டுமோ, எப்போது தேவ தயவை நாம் அனுபவிக்க வேண்டிய நிலைமை வருகிறதோ அந்த நிலைமையிலே கர்த்தர் தாமதமின்றி, முன்கூட்டியும் அல்ல, தாமதித்தும் அல்ல, ஏற்ற நேரத்தில் அவர் சரியாய் அந்த கிருபையை தருவார். உங்கள் வாழ்விலே பல போராட்டங்கள், சோதனைகளால் நீங்கள் வாதிக்கப்பட்டிருக்கிறீர்களா? பல கஷ்டத்தின் வழியாய் நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்களா? இன்னைக்கு உங்களை பார்த்து நான் ஒரு நற்செய்தி சொல்கிறேன். ஏற்ற நேரத்தில் கர்த்தர் உங்களுக்கு கிருபை தருவார். ஏற்ற நேரத்தில் அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும் அவருடைய சகாயமும் உங்களுக்குள்ளே வரும் பொழுது உங்கள் சோதனைகளை நீங்கள் தாண்டி ஜெயம் எடுப்பதற்கு ஒரு தெய்வீக பலனும் நீங்கள் வரும். நீங்கள் எல்லாவற்றிலும் நீங்கள் ஜெயத்தை பெறுவீர்கள், அற்புதத்தை பெறுவீர்கள், சுகத்தை பெறுவீர்கள். சோதிக்கப்பட்ட ஆண்டவர் உங்களுக்கு துணையாய் வருவார். சோதனைகளிலிருந்து நீங்கள் ஜெயம் எடுப்பதற்கு உதவி செய்வார் என்று உங்களை வாழ்த்தி நான் ஆசீர்வதிக்கிறேன். God bless you.